ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று வந்துட்டு நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம். எங்கள் ஊர் பள்ளிவாசல், அம்மா ஊரில் வந்து பள்ளிவாசலில் வந்து பெண்கள் மதர்சா, ஆண்கள் மதர்சான் இருக்கும். அதில் வந்து பசங்க பிள்ளைங்களாம் ஓதுவாங்க. அதில் வந்து ஆண்டு விழா வச்சுருந்தாங்க, அதுக்கு தான் போயிருந்தோம். இப்போ அந்த கிளிப் தான் பார்த்தீங்க, அந்த பயான்லாம் பண்ணதெல்லாம், பிள்ளைங்க ஆண் இப்போ நிகழ்ச்சிலாம் பேசினது. அதை முடிச்சுட்டு பன்னெண்டரை மணி போலயே முடிஞ்சிச்சு. அதை முடிச்சுட்டு நானும் அம்மா எல்லோரும் விட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். சரி, வீட்டுக்கு போயிட்டு மதிய சாப்பாடெலாம் வந்து பள்ளிவாசலில் தான் போடுவாங்க. இதுதான் எங்கள் ஊர் பள்ளிவாசல், நல்லா பெரிய பள்ளிவாசல், எடுக்க முடியல ஃபுல்லாக. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு ஜும்மா தொழுதுட்டு, நாங்கள் நேற்று வந்து வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு ஒன்றரை மணி போல் என்ன பண்ணிட்டோம், சாப்பாடு பள்ளிவாசல்லே காலையில் மதியம்லாம் சாப்பாடு, அதை சாப்பிட வந்து வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நல்லா biryani, chicken sixty five, onion raita, கத்திரிக்காய் இதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு அதோட ஒரு அஞ்சு அஞ்சரை மணி இருக்கும், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.